Blood pressure வந்துடுதுன்னா நம்ம என்ன பண்ண செய்யணும் டாக்டர்? முதல்ல வந்து blood pressure வந்துடுதேன்னு நம்ம கவலைப்படக்கூடாது. Blood ப்ரெஷருக்கும் மனக்கவலைக்கும் மன அழுத்தத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. நான் விளையாட்டாக சொல்கிறது உண்டு, கணவன் மனைவியோடு வர்றவங்கள பார்த்தோன்னே உங்களுக்கு blood pressure திருமணத்துக்கு அப்புறம் வந்து தான் முன்னாலே வந்துன்னு சொ அப்படின்னு கேட்பேன். நகைச்சுவையாக கேட்பது உண்டு. உடனே அவங்க ஒய்ஃப் சொல்லுவாங்க, இல்லை டாக்டர் அவர் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாலே பிபி இருந்திருக்கு, நான் காரணம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. மனதை வந்து முழு சந்தோஷத்தோடு இருக்கிறது ரொம்ப முக்கியம். உடற்பயிற்சி, எடையை கரெக்டாக வச்சுக்கிறது. எல்லாத்த விட மிக முக்கியமானது blood pressure என்பது வந்து நேரடியான பாதிப்பு வர்றதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் உப்பு. Blood pressure விழிப்புணர்வு தினம் என்பதை விட உப்பு சாப்பிடுவதால் வருகின்ற விழிப்புணர்வு தினம் என்று சொல்ல வேண்டும். ஏன்னா நாம் சாப்பிட்ற உப்புக்கும் blood ப்ரெஷருக்கும் நேரடி தொடர்பு இருக்குது. நம்ம எல்லாருக்கும் தேவையான உப்பு அன்றாட உணவில் ஒரு ஐந்து கிராம் இருந்தால் போதும். நம்ம எல்லோரும் என்ன செய்கிறோம்னா பத்துலேருந்து பதினஞ்சு கிராம் வரைக்கும் உப்பு சாப்பிட்றோம். உப்பு சாப்பிட்றது அவ்வளோ உப்பு நமக்கு தேவையில்லை. இது பெரும்பாலும் நாக்குக்கு சுவைக்கு அடிமையாகி போனதுனால வர்ற விளைவு. நம்ம குழந்தைகளை, வீட்டில் பெரியவங்களை எல்லாரையும் வந்து எவ்வளோ தூரம் உப்பை குறைச்சிக்கிறோமோ மிக மிக நல்லது. நார்மலாக இருக்கிறவங்களுக்கு நல்லது. Blood pressure வந்தவங்க அஞ்சு கிராம் உப்புங்கிற அளவை விட ரெண்டு கிராம் இல்லை மூணு கிராம் உப்பாக குறைத்து கொள்வது நல்லது. உப்புள்ள உணவுகளை எதை பார்த்து வாங்கினாலும் அதில் உப்பு இருக்கான்னு பார்க்கணும். குறிப்பாக பேக்கரி ஐட்டம்ஸு, பிக்கிள்ஸு, பப்பட்ஸு இதெல்லாம் வந்து ஹை salt உள்ள உணவு வகைகள். Blood ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு உப்பை குறைப்பது மிகவும் முக்கியம். உடற்பயிற்சி அவசியம், உடல் எடை குறைப்பு அவசியம், மகிழ்ச்சி ரொம்ப முக்கியம். எதையும் ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துக்கக்கூடாது. ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துக்கிறத நம்ம எப்படி ரிலாக்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும். உங்களுக்கு ப்ரேயர்னால ரிலாக்ஸ் பண்ண முடியுதா, மியூசிக்னால ரிலாக்ஸ் பண்ண முடியுதா, இல்லை ஏதாவது குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருப்பதனால ரிலாக்ஸ் பண்ண முடியுதா அப்படின்னு நினச்சிட்டு ஒவ்வொரு மனிதனும் இந்த வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக கழிப்பது தான். கவலையே இல்லைனாலும் கவலையை லெட்டர் போட்டு நம்மளே வரவழைச்சக்கூடாது. முடிந்தவரைக்கும் கவலைகளை காதளவில் வச்சுட்டு அது போய் உங்கள் உடம்பை பாதிக்காத அளவுக்கு வச்சிட்டோம்னா ஹை blood pressure இருந்து மெடிசன்ஸ் எடுக்கிறதோட இது மூலமாக நம்ம மெடிசனுடைய அளவை குறைச்சிக்கலாம். Blood ப்ரெஷராக வருகின்ற பாதிப்புகள் நம்மை பார்த்து கொள்ளலாம். வருடத்தின் blood pressure awareness மெசேஜ்னு நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.